இல்லை, சும்மா சும்மா அப்படி.
ஐயா அன்னைக்கு வீட்டுக்கார கணவருக்கு முடியலைன்னு வந்து கேட்டேன். கோபூஜை வர சொன்னீங்க. எனக்கு ஆசீர்வதிக்கணும், என் வீட்டுக்காரருக்கு சரியாகணும்னு ஆசீர்வதிக்கணும் ஐயா.
ஓம் அகத்தீசாய நமக.
குறை என்ன குறை? உடலில் என்ன குறை?
மைண்டு கோளாறு, ஞாபகமே வரல, சுய நினைவே கிடையாது,
இங்கு வர இயலா நிலையா?
எதுனே தெரியாது,
இல்லை, இங்கே வர முடியாது, இங்கே கூப்பிட்டு வர முடியாது.
கொண்டு வர முடியாது. நீங்கள் தான் வர வைக்கணும். உங்களை நம்பி தான் வந்திருக்கேன் ஐயா.
வரவு வைத்தால் வர வைக்கப்படும். வரவு என்பது அடிபணிவு சரணாகதி என்ற வரவு அகத்தியனுக்கு வேண்டும்.
எஸ்.
கண்டிப்பாக.
வரவழைப்பது சிவசபையின் வேலை என்று அகத்தியன் ஆசி கூறி மகிழ்கின்றோம்.
ஓம்
நிச்சயமாய் படிப்படியாய் நிலைமாறும் இறை திருநீற்று சாம்பல் தனை பெற்று அவனுக்கு உள்ளூர பருகுவதற்கும் வழங்கி நெற்றியிலும் அணிந்து ஆற்றலோடு உனமது உமது இல்லத்தில் பால திரிபுர சுந்தரனுடைய திருவுருவ படம் வைத்து வணங்குகின்ற பொழுது நிச்சயமா வாயில் காவல் பணிபுரியும் வடக்குவா செல்வி உமை வந்து அரவணைத்து அற்புதமாக காத்து நிற்பாள் சித்தனது ஆற்றலோடு என்று யாம் ஆசி கூறி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய ந
நிச்சயமாய் ஒரு மண்டல நாட்களுக்குள்ளாக புனர்ஜென்ம கோமாதா பூஜை கண்ட நாளிலிருந்து துவங்கிய ஒரு மண்டல நாட்களுக்குள்ளாக நிச்சயமாய் நிலை முன்னேறவில்லை எனில் அகத்தியனிடம் வந்து வினா எழுப்புக என்று உரைக்கின்றோம். அகத்
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதங்கள் நீர் வணங்கி வாழ்த்துகின்ற உமக்குள் இருந்த அருளாற்றலோடு அன்று நடமிடுகின்ற சமயபுரத்தாளினுடைய அற்புதமான ஆற்றலோடு அவள் அவள் கரமதிலிருந்து வழங்குகின்ற திருசூல ஆயுதத்தின் ஆற்றலோடு அகத்தியன் யாம் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம். அமர்ந்திருக்கின்றாள் ஆத்தாள் என்று உரைக்கின்றோம் யாம். வந்து அமர்ந்திருக்கின்றாள் வடக்குவா செல்வியோடு பால திரிபுர சுந்தரியின் வடிவமாய் முப்பெரும் தேவியின் வடிவமாக இத்தகைய நற்கொடி மரத்தில் அருள்நிலையாய் தவம் இருக்கும் முப்பெரும் தேவியின் வடிவமாக வந்து அமர்ந்திருக்கின்றாள் அன்னை என்று வாழ்த்து மகிழ்கின்றோம்.
ஓம் அ
ஒரு மண்டல நாட்குள் நிச்சயமாக நிலைமாறும் யாம் உரைத்தவாறு முழு நிலையில் முதன்மை நிலையில் சபைதனை வைத்து கையாள நீர் உரையாட அகத்தியனோடு என்று உரைத்து மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ம் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. கனவுக்கு விளக்கம் கேட்டு வேணால் சொல்லுங்க.
ஓம் அகத்தீசாய நமக.